சிவன் பாதத்தை என்று மறவாசீரல் ஆஹா.
பரமசிவன் பாதத்தை என்று மறவாசீரல். ஓ கல்வி காத்தான் இதை வந்து மேவினேன்.
அதுவே சபையில் அதுவே இது மாத்திரம் தெரியும்.
இந்த சபையில் கல்வி காத்தான் இதை வந்து மேவினேன். ஆமாம். இது
இது இது மாத்திரம் இல்ல,
இது மாத்திரம்
இது மட்டும் விளக்கம்,
ஓ, இது மட்டும் தெரியும்.
இது வரைக்கும் தான் தெரியும்.
இது மட்டும் விளக்கம்.
டேய் நந்தி கோச போறான். இது மாத்திரம் தான்
ரமேஷ் போன் பண்ணாங்க எனக்கு, அதனால ஞாபகம் வந்துச்சு.
என்ன என்ன
அவன் அப்படியே சொல்லுவான், இது மாத்திரம் தெரியும் அப்படின்னு சொல்லுவான்.
நீ அவன் மட்டும் இல்ல, எல்லாருமே அதான் சொல்லுவீங்க.
ஆ ஓஹோ.
இது மாத்திரமா?
ஓ இது மட்டும் விளக்கம்.
ஆ
அப்படி
ஆமா.
ஆஹா
இது மட்டும் தான் தெரியும் சொல்லு.
பரமசிவன் பாதத்தை
ஓ பரமசிவன் பாதத்தை
ஆஹா.
என்றும் நித்தமும் மரமாசீலன்
ஓ என்று நித்தமும் மரவாசீலன்.
என்று மறவாசீலன் கல்வி
கல்வி காத்தான்.
ஓ கல்வி காத்தான், கல்வி காத்தான்.
காத்தான்.
அப்படி கல்வி நாட்டிலே பரமக்கலவு கொடுத்த வரத்தினால்
ஆஹா
ஆமா ஆமா.
பிறந்தபடியினால் எனக்கு தாய் தந்தை வைத்த பெயர் கல்வி காத்தான்.
ஆஹா ஆஹா. ஓ, கல்வி காத்தான்.
ஓ மகனே கல்வி காத்தான்.
ஆனா கல்வி நாடு சொன்னேனே,
ஆமா.
ஆஹா
இந்த கல்வி நாட்டுல
ஆ
ஆ
என் தாய் தந்தை இருக்காங்களே, பெத்த நாயே கொண்டுச்சு.
ஓ பத்தநாயகி குண்டச்சி.
ஆஹா ஆ
தம்பி, எங்க அப்பா இருக்காங்க பாரு, எங்க அப்பா அம்மா செய்யற வேலை இந்த உலகத்துல யாரும் செய்ய முடியாது.
ஆமா. ஆஹா.
அப்படியே வேலை
என்ன வேலைங்க அப்ப? என்ன வேலை?
அப்பேற்பட்ட வேலை.
என்ன வேலைங்க அப்பேரோட வேலை? என்ன வேலையா இருக்குமோ?
அப்படி அப்படி வேலை அப்படி என்ன வேலை செய்றாங்க?
அப்படி பாரு.
அவனை அடிக்கலாம் கோச்சிக்கிறான் அப்புறம் அதுதான் அடி வாங்கி போட்டவன்.
அப்படி டேய் வாடா, டேய் இங்க வாடா, சார் முடியா இங்க வாடா, வாடா கை கொடு, வாடா வாடா நண்பா, வாடா வாடா கை கொடு,
காலைல கேட்பான், என்னையா அடிக்கிற ராத்திரியா?
வந்தாலும் அடிதான், வந்தாலும் அடிதான்.
வாடா கை கொடு. அப்ப போடு சொன்னாரு, கை கொடு, கை கொடு. வாடாண்டா, உத வாங்கனுக்கு காசு கொடுக்க மாட்டேது, அடிக்கணும் காசு கொடுக்க
அது எங்க அம்மா எனக்கு தான் கொடுக்கும், எல்லாரும் கொடுத்துருவாங்களா?
எப்பா
ஆ ஆஹா.
இதோ தாய் திருநாடா இருக்கும்படியான கோழிப்பட்டு நகரம்,
ஆமா.
கோயில்பட்டு நகரம் சேர்ந்த.
கோழிப்பட்டு நகர் தேர்ந்த சீனிவாசன் என்று சொல்ல முடியாத ஆரோக்கிய தந்தை
ஆ
ஆஹா
இதோ எமக்காக நூத்தி ஒரு ரூபாய் சமாளிக்கின்றார்.
ஆஹா ஆ
அவர் குடும்பத்திலே இந்த முத்துமாரி அம்மன் நோயற்ற வாழும் குறைவில்லாத செல்வத்தோடு வாழ வேண்டும். ஆகட்டும். அப்படி இருந்தாலும் எந்த வேலைன்னு கேட்டியா?
ஆ என்ன வேலைங்க?
யாராலுமே செய்ய முடியாது.
ஆஹா.
ஆமாம்பா, அப்பேற்பட்ட வேலை அது.
ஆ என்ன வேலை? என்ன இல்ல வாத்தியார் வேலையா?
வாஜார் வேலை.
அதை விட பெரிய வேலை, அதை விட பெரிய வேலை, அதை விட பெரிய வேலை
இல்ல டீச்சர் வேலையா? இல்ல வக்கீல் வேலையா? அதை விட பெரிய வேலை என்ன வேலை?
அதுதான் திருட்டு தொழிலு.
ஆ அடங்கோ
டேய் வாடா வாடா.
கேட்டு
சாகுறியா?
ஓய்
வாஜாரி வேலைடான்ல, கலெக்டர் வேலைடா இல்ல, போலீஸ் வேலைடா இல்ல, அதை விட பெரிய வேலைண்ணா திருட்டு வேலை.
வாத்தியார் வேலை. ஆ போலீஸார கேட்டா ஆ திருட்டு வேலை.
திருட்டு வேலை பெரிய வேலை. அது
அந்த அந்த கடிச்சலாம் கடிச்சலாம் இந்த கடிச்சிடுற கடிச்சிடுற
பாத்து நம்ம குடல்களை அறுத்து போறாடே.
ஏய், அப்படி திருட்டு தொழில் சொல்றேனே, திருட்டு தொழிலாம் உன்ன மாதிரி உன் பொண்டாட்டி உன் பசங்க இருக்கிறாங்க பாரு, போய் திருட்டு வரவங்க அந்த மாதிரி கிடையாது.
ஓ ஆ ஆ ம் ஆ ஓ பர்ற திருட்டு தொழில் கூட கவர்மெண்ட் தொழில்.
கௌரவமான தொழில்.
ஆமா.
திருடி
திருடி நாம பொழைக்கிறது எப்படி, திருடி வேற ஆளுகிட்ட கொடுக்கறது எப்படி?
ஆ ஆ
இங்க இருந்து அள்ளு போறது எப்படி, நம்ம எல்லாருக்கும் ஆளுக்கா பார்த்தா பிரிச்சு கொடுக்குறது எப்படி, அத போல எப்படி திருட்டு தொழில்னா
ஆ ரைட் ரைட். ஆ ம் ம் ஆ காலையில் கூட பாரு.
போகணுமா? அது மாதிரி
ஆ ஆ.
படுகாலத்துக்கு அள்ளிக்கிட்டு போய் லாஸ்ட்ல எடுத்துன்னு ஓடணுமா?
ஆ
ஆமா.
அந்த சீட்டு வீட்டுல
ஆமா, காலையில் கூட பதினெட்டு பொட்டலம் வந்து பாரு. ஆளுக்கு நாலு எடுத்துங்கண்ணா.
டேய், என்ன போடலாம்?
ஏய், மிச்சர பொட்டலம்டா,
ஆ.
கொடுப்பாங்க அவங்க.
இவன் திறந்த மாட்டான் அழுப்ப.
மிச்சர பொட்டலங்க. மேமானி.
அப்படி திருட்டு தொழில் சொன்னால் இருப்பவரும் எடுத்து இல்லாத இருக்காங்க பார்,
ம் ம் ஆ ஆ
ஆமா.
அவங்களுக்கு கொடுப்பது
ஆமா.
ஆஹா.
எப்படி?
இருக்கிறது எடுத்து.
இருக்கிற இடத்துல திருடி இல்லாத ஏழை மக்களுக்கு தானம் தர்மம் செய்யறது பழக்கம்.
ஆ. ஆ, அது அது திருடு கிடையாது.
இங்க வாடா, இங்க வாடாங்க. இந்த லைட்டு கம்பத்தை தானே கால் மேலே அடிப்பேன்.
சரிங்க, கால் மேல அடிக்காதீங்க.
நெல்லு போகக்கூடாது அந்தாண்ட.
ஆ சரிங்க, சரிங்க.
அப்படி உன்னை போல் யார் மேல கள்ள மாதிரி இருக்கிற இடத்துல எடுத்து என்னை போல் இல்லாதவர் இடத்துல கொடுப்பது அதுதான் தொழில்.
ஆ கொடுப்பது பழக்கம். ம் ஆ ஆ
ஆனா கல்வி நாடு, கல்வி நாட்டுல திருட்டு தொழிலா இருக்காங்க.
ஆ ஆஹா.
ஆனா இது நான் படித்து வருகின்றேன்.
இது ஏன்கிட்ட என்ன தாளம் தான் ஏன்கிட்ட எடுத்து போய் கொடு.
ஆ மூணு லாரி வருதுடா பம்பாயில பொண்டாடி வந்து போனேன். மூணு லாரி வருது. அப்போ எப்போ
பெருப்படியா பொண்டாட்டு வந்தமான்னு கேக்குறேன் நீ பச்சை பத்தின.
பூரா வந்துக்கிறாங்க, நேற்று வந்து இறங்கிட்டாங்க. போகணும் காலையில.
அப்படி நான் படித்து வருகின்றேன்,
நாளைக்கு வெட்டுதான் இருக்கிறாங்க கொஞ்சம்.
டேய்.
சின்ன சிறிய பிள்ளை.
ம் ஆ ஆ ஆ அப்பா ஆ ஆ சாவணும் இருப்பணும், இன்னைக்கு இருப்பணும் நாளைக்கு இருப்பணும்.
அப்படி இருந்தாலும் தினந்தோறும் எங்க அப்பா அம்மா வருவது, அப்பா எனக்கு வயசாகி போச்சு, நான் இருப்பணும் போகணும், அவலட்சணமா பேசக்கூடாது.
சரி.
எனக்கு உடல்நிலை சரியில்லாத கூட இருக்கலாம்.
ம் ம் ம்
அதனால் இந்த கல்வி நாடு நீதான் மணிமுடி சொல்லி அரசாள வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இருந்தால் படிப்பு, இல்லைன்னா குடிப்பு.
அதனால அப்படி எப்படி ஏதோ ஏதோ சொல்றாங்க. ஆனா அவங்க பேச்செல்லாம் கேட்க மாட்டேன். இருந்தால் படிப்பு படிப்பு அப்படி என்று
அவங்க அடிக்க அது.
அப்படி.